25 தலைகள், 50 கைகள், 75 கண்கள். மகா சதாசிவம் அப்படின்ற ஒரு சிவனோட அமைப்பை இந்த ஊரில் மட்டும்தான் இந்த ராஜகோபுரத்தில் பார்க்க முடியுங்க. ஒரே கோயிலில் மூலவராக வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணு, சிவன், பிரம்மா அப்படின்னு சொல்லிட்டு மும்மூர்த்திகளையும் இந்த ஒரு கோயிலில் தரிசிக்க முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நவகிரகங்களை மண்டபத்தில் மேல் கூரையில் தாங்க பார்க்க முடியும். சிவனுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து இருந்தாலுமே விண்ணகர பெருமாள், கருடாழ்வார் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் 22 அடிக்கு ஒரு பெரிய ஆஞ்சநேயரும் இருப்பாங்க. ஆமாங்க, இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாம் சுசீந்திரம் தாணுமாலயன் கோயிலுக்கு தாங்க போக போகிறோம். நாகர்கோயிலில் காலையில் 5 மணிக்கெல்லாம் பஸ்ஸை பிடிச்சாச்சுங்க. ஒரு 20 நிமிஷ பயணத்தில் நாம் வந்து பார்த்திங்கன்னா சுசீந்திரம் தாணுமாலயன் கோயிலில் இறக்கி விட்டுறாங்க. 5:30 மணிக்கெல்லாம் தாணுமாலயன் கோயிலோட என்ட்ரன்ஸுக்கு வந்தாச்சுங்க. கோயில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 4:30 மணிக்கெல்லாம் திறந்துடுவாங்க. 4:30 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் கோயில் திறந்துருக்குங்க. மாலையில் பார்த்தீங்கன்னா 5 மணியிலிருந்து இரவு 8:30 மணி வரைக்கும் கோயில் திறந்துருக்குங்க. தாணுமால் அயன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலில் இருக்க மூலவரை அழைக்கிறாங்க. தானு அப்படின்னா சிவன் அப்படின்னு சொல்கிறாங்க. மால்னா திருமால், பெருமாளை குறிக்குது. அதே மாதிரி அயன் அப்படின்னா பிரம்மாவை குறிக்கிறதா சொல்கிறாங்க, ஐயன். ஸோ தாணுமாலயன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலை அழைக்கிறாங்க. இந்த கோயிலோட கோபுரத்தில் 7 நிலை ராஜகோபுரம் இருக்குங்க. மிக அருமையான சுதை சிற்பங்கள் இருக்கும். அதுவும் அந்த 25 தலையை கொண்ட சிவபெருமானை பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. இந்த கோயிலோட சிறப்பே இந்த நுழைவு கோபுரத்தில், ராஜகோபுரத்தில் இருக்க சுதை சிற்பங்கள் தாங்க. நீங்கள் கோயிலுக்கு உள்ளே வரும்போதே, கிழக்கு வாசல் வழியாக வரும்போதே முதல்ல தட்சிணாமூர்த்தியை தரிசனம் செஞ்சுட்டு தான் உள்ளே போவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதி மூலவர் அப்படின்னு சொல்கிறாங்க. 3 தலைகளோட சிவன், பிரம்மா, விஷ்ணு அப்படின்ற மாதிரி இந்த சிற்பம் தான் சொன்னேன். 25 தலைகளோடு இருக்க சிவபெருமானோட சிற்பம். இந்த சுதை சிற்பம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராஜகோபுரத்தில் இருக்குங்க. ஸோ உள்ளே போகும்போதே தட்சிணாமூர்த்தியை பார்த்துட்டு நீங்கள் ஆதி மூலவரை பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் கருவறைக்கை நோக்கி போவீங்க. அந்த கருவறையை நோக்கி போகிற மண்டபமும் யாழிகளோட ரொம்ப அழகாக இருக்கும். செண்பகராமன் மண்டபம், இசை மண்டபம், இசைத்தூண்களை கொண்ட மண்டபம், வசந்த மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மண்டபங்கள் வேலைப்பாடோடு இருக்குது. ஸோ உள்ளே வரும்போதே நீங்கள் வந்து ஆதி மூலவரை பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் வலது பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கருடாழ்வார் ரொம்ப பிரம்மாண்டமாக அழகாக இருப்பார். அதுக்கு எதிர்க்க வந்து பார்த்தீங்கன்னா விண்ணகர பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார்.
அதுக்கப்புறம் இன்னமும் இடது பக்கம் போனீங்கன்னா விநாயகர் ரொம்ப அழகாக நீலகண்ட விநாயகர்னு இருப்பார். அவருக்கு முன்னாடி தான் இந்த நவகிரகங்கள் மேல் கூரையில் இருக்கிற மாதிரி நவகிரக மண்டபமும் இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் சுற்றி வந்துட்டு ராமர் சன்னதி ஒன்று சின்னதாக இருக்கும். அதற்கு எதிர்க்க தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அனுமன் சிலை, கிட்டத்தட்ட 22 அடிக்கும் மேலே பெரிய அனுமன் சிலை இருப்பார். அந்த அனுமனுக்கு சிறப்பு பூஜைகளும் வெண்ணெய் சாத்துறது, வடை மாலை சாத்துறது அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி நிறைய சிறப்புகள் செய்வாங்க. அறம் வளர்த்த நாயகி அப்படிங்கிற பேரில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அம்மன் அருள் புரியுறாங்க. சுற்றுப்பிரகாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா முருகன் வள்ளி தெய்வானையோடையும் காட்சி கொடுக்குறாரு. சேர சோழ பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு நிறைய கலைப்பணி செஞ்சுருக்காங்க. திருவிதாங்கூர் சமஸ்தான மன்னர்களும் இந்த கோயிலுக்கு நிறைய பணி செஞ்சுருக்காங்க. ஒரு சில இடத்துல வந்து கேரள பாணியை நினைவுபடுத்துகிற மாதிரியே இருக்குங்க. உள்ளே போகும்போது ஆண்களுக்கு ட்ரெஸ் கோட் பார்த்திங்கன்னா மேலாடை, அதாவது சட்டை இல்லாமல் தான் உள்ளே போகணும். இது வந்து கேரள பாணி கோயில்களை நினைவுபடுத்துகிற மாதிரி இருக்குது. 25 தலைகளோட 50 கைகளோட 75 கண்களோட இருக்க மகா சதாசிவம் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த சிவனோட ஃபார்மை. இந்த மாதிரி ஒரு சிற்பத்தை நீங்கள் இந்த தாணுமாலயன் கோயிலோட கோபுரத்தில் தாங்க பார்க்க முடியும். கன்னியாகுமரிக்கும் நாகர்கோயிலுக்கும் மத்தியில் அமைஞ்சிருக்கு. நாகர்கோயிலேருந்து ஒரு 6லேருந்து 7 கிலோமீட்டர் தாங்க இருக்கும். கன்னியாகுமரியிலேருந்து ஒரு 10லேருந்து 12 கிலோமீட்டர் இருக்கும். 2000 வருஷத்துக்கும் மேலே பழமையான கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலை சார்ந்து நிறைய புராண கதைகளும் சொல்கிறாங்க. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த அனுசுயா தேவி அப்படிங்கிற ஒரு முனிவரோட மனைவி இந்த மும்மூர்த்திகளையும் குழந்தைகளாக பாவித்து பாலூட்டி வளர்த்ததாக சொல்லுவாங்க. மும்மூர்த்திகளையும் ஒரே இடத்துல தரிசிப்பது, பெரிய ஆஞ்சநேயர் சிலை இருப்பது, அது மட்டும் இல்லாமல் இசை தூண்களை கொண்ட பெரிய மண்டபம், நடராஜர் மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. சுற்றுப்பிரகாரத்தில் நிறைய தூண்களோட கொண்ட ஒரு மண்டபமும் இருக்குங்க. கோயிலோட மாட வீதியில் பார்த்தீங்கன்னா கேரளபாணி கட்டிடங்களை, பழைய கட்டிடங்களை நிறைய பார்க்க முடியுது. காலையில் 5:30 மணிக்கெல்லாமே வந்தாச்சு. இந்த சூரியோதயம், இந்த கோபுரத்தோட பேக்ரவுண்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த பெரிய தீர்த்த குளம் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். கோயிலை சுற்றி நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து காலையிலேயே உங்களோட சிற்றுண்டியை முடிச்சுட்டு மற்ற இடத்துக்கு உங்கள் பயணத்தை தொடரலாங்க. 134 அடி கொண்ட ராஜகோபுரம். இந்த சன்லைட்டில் கிழக்கு பக்கம் மட்டும் ஒளிர்ற மாதிரி தெரியும், மற்ற இடத்துல கொஞ்சம் டல்லாக இருக்கும். இந்த கோல்டன் ஹவர்ஸில் இந்த மாதிரி இந்த ராஜகோபுரத்தை பார்க்குறதே ஒரு அழகுங்க.